எனது பெயர் ரோஜாரமணி. நான் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் அண்ணா எம்.ஜி.ஆர் திராவிட மக்கள் கழகம் சார்பாக இருக்கிறேன். டாக்டர் முத்துராமன் சிங்கப்பெருமாள் அவர்களின் நல்லாசையுடன் கடாய் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். மக் மக்கள் பணியாற்ற எனக்கு வாய் வாய்ப்பு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வசதி வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொன்று, அவங்க ரோஜா ரமணி வந்து திருச்சி, பிறந்த ஊர் அவங்க திருச்சி. மக்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு சொல்லி அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சொல்கிறாங்க. நீங்கள் வந்து.
மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கண்டிப்பாக நம்ம கட்சியில் செஞ்சு கொடுப்போம். இது பெரிய கட்சி கிடையாது, சின்ன கட்சி தான். இது வரைக்கும் ஆனால் ஐந்து முறை போட்டி போட்டிருக்காங்க, எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டி போட்டிருக்காங்க. இதோட பேஸ் வந்து சென்னை. பொது பொதுச் செயலாளர் வந்து முத்துராமன் சிங்கப்பெருமாள். அவங்க வந்து இவங்களை நம்பி பொறுப்பு கொடுத்துருக்காங்க, திருச்சியில் நில்லுங்க அப்படின்ட்டு. அதனால் இவங்க.
திருச்சி பாராளுமன்ற தொகுதி இது வந்து கடாய் சின்னத்தில் வந்து அனைவருக்கும் வா- அனைவரும் வாக்களிக்கும்படி அண்ணா எம்.ஜி.ஆர் திராவிட மக்கள் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.